எல்லாம் வல்ல இறைவனை மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆடி தபசு, ஆடி மாதம் வரக்கூடிய தபசு. அந்த ஆடி தபசு அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ஆடி தபசு அப்படிங்கிறது சங்கரன்கோயிலில் அன்னையாக வீற்றிருக்கக்கூடிய கோமதி அம்மனுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதே போல் இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தைய தத்து கொடுத்து வாங்கக்கூடிய சடங்கை செய்வாங்க இந்த கோயிலில். இந்த சங்கரன்கோயிலில் பிரதி பிரசித்தி பெற்ற திருவிழாக அந்த ஆடி தபசு வைபவம் வந்து நடைபெறும். இந்த வைபவம் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்ரீசக்கர குழி பிரார்த்தனை அப்படிங்கிற பிரார்த்தனை, அப்புறம் வேண்டுதல் பெட்டி வழிபாடு, நாகச்சுனை பரிகாரம், புற்றுமண் பரிகாரம் இப்படிங்கிற பரிகார வழிபாடுகள் இந்த சங்கரன்கோயிலில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனுக்கு நடக்கும். சரி, இந்த ஆடி தபசு விழா எதுக்கு? இந்த ஆடி தபசு விழா எங்கிருந்து தோன்றியது? இந்த ஆடி தபசு விழா நமக்கு புராணங்கள் சொல்லக்கூடிய கதை என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பார்வதி தேவிக்கு பரந்தாமன், பரமன் பரந்தாமன் இருவரில் பெரியவர் யார், அதாவது சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டது. சந்தேகம் எழுந்த உடனே பூவுலகில் இருக்கக்கூடிய புன்னைவனம் சென்று நீ தவம் இருந்த அப்படின்னா தவம் இருந்த அப்படின்னா அங்க வந்து காத்தி கொடுத்து உனக்கு வந்து சந்தேகத்தை தீர்ப்போம் அப்படின்னு சிவபெருமான் சொல்லி அனுப்பி வைக்கிறார். அதன்படி பூமிக்கு வந்து புன்னைவனம் சொல்லக்கூடிய சங்கரன்கோயில் ஸ்தலத்துக்கு தேவி கோமதி அம்மன் வந்து தவம் இருக்கிறாங்க. அன்னை பார்வதி. நாட்கள் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது. அப்ப ஒரு நாள்ல வந்து ஆடி மாதம் வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரமும் பௌர்ணமி கூடிய நன்னாளில் அம்பிகைக்கு சங்கர நாராயணனாக இறைவன் காட்சி அருளுகிறார். அரியும் சிவனும் ஒன்றே என்று அம்பாள் உணர்கிறாள். அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சிவனும் விஷ்ணுவும் சரிசமமாக இருப்பாங்க. சரிசமமாக காட்சியாக அந்த சங்கரனும் நாராயணனும் சேர்ந்து சங்கர நாராயணனாக காட்சி தருவார். பிறகு ஈசனுடைய சுயரூப தரிசனத்தை காண வேண்டி மீண்டும் வந்து அம்பாள் வந்து தவத்தை தொடர்றாங்க. அதன் பலனாக தனது சுயரூபத்தில் சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். உமையலுடன் திருக்கோலம் கண்டார் அந்த இடத்துல. அந்த சங்கர நாராயணனுடைய தரிசனம் காண்பதற்காக பார்வதி தேவி புரிந்த முதல் தவம் குறித்த விழா தான் ஆடி தபசுனுடைய விழா. சிவனுடைய சுயரூப தரிசனம் காண அம்பாள் வந்து இரண்டாவதாக புரிந்த தவம் அப்படிங்கிறது ஐப்பசியில் வரக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வாக அந்த கோயிலை வந்து கொண்டாடுறாங்க. இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு சங்கர நாராயணனும் கோமதி அம்மதியும் தரிசனம்னா அப்படின்னா என்ன பலன்கள் கிடைக்கும்? ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு கோயிலில் போய் ஒரு வழிபாடு பண்றோம், அதனால என்ன ஸ்பெஷல், அதனால நம்ம குடும்பத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, கோமதி அம்மனை தரிசிப்பதால் தம்பதிகள் ஒற்றுமை. குடும்பத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க போய் அந்த தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா தம்பதிகள் ஒற்றுமைகள் அதிகரிக்கும்.
தடைகள் நீங்கி வீட்டுல வந்து சுபகாரியம் ஏற்படும். ரொம்ப நாளா ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து நடக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த காரியங்கள் வெற்றியாகும், காரிய தடைகள் நீங்கும், தொழில் அபிவிருத்தி கிடைக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சரிங்க, அந்த சங்கரலிங்க சுவாமி சன்னதியில என்ன ஸ்பெஷல்? அந்த சங்கரலிங்கத்தை வழிபடுறோம் அப்படின்னால அந்த கோயிலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கணும்ல. அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தச்சனுடைய யாகம் யாகத்தில் பங்கு கொண்ட சூரிய பகவான் கடுமையாக தண்டித்தார் அகோர வீரபத்திரர். அதனால் ஏற்பட்ட உடல் துன்பத்தையும் சிவ நிந்தனையில் செய்யப்பட்ட ஏற்பட்ட பாவம் தீர சூரிய பகவான் பதினாறு கஷேத்திரத்துல சிவபூஜை செய்தார் நம்மளுடைய வரலாறு சொல்லுது. அந்த பதினாறு சிவகஷேத்திரத்தில் ஒன்று சங்கரன் கோயில். அங்க பாத்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாசம் பங்குனி மாசத்துல சூரியனுடைய கதிர்கள் சிவலிங்கத்தின் மேலேவே நேரடியா விழுகும். அந்த சூரியன் மேல விழுந்து சிவ சூரியன் வந்து பூஜை செய்வார், சிவனை பூஜை செய்வார். இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள், சிவதோஷங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி உங்கள் வாழ்விலும் நல்ல வளம் பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் கோமதி அம்மன் கோயில ஸ்ரீசக்கர குழி வழிபாடு அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்குது. ஸ்ரீசக்கர குழி வழிபாடு அப்படின்னா என்னன்னா, கோமதி அம்மனுடைய சன்னதிக்கு முன்னால உள்ள ஸ்ரீசக்கரம் ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்தது. அதை யாரு பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னா திருவாரூர் திருவாடுதுறை ஆதீனம் பத்தாவது பட்டம் ஸ்ரீல ஸ்ரீ வேலப்ப தேசிக சுவாமிகள் அம்பாளின் திருப்பார்வையில் உள்ள இந்த ஸ்ரீசக்கரம், இந்த ஸ்ரீசக்கரம் பதிக்கப்பட்ட பள்ளத்தில் அமர்ந்து அம்மனை தியானித்து வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும், பிணிகள் மற்றும் பிணிகள் மற்றும் பில்லி சூன்யம் போன்றவை அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல குழந்தை இல்லாதவங்க இந்த இடத்துல அமர்ந்து பதினோரு நாட்கள் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து ஸ்லோகம் சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமான வழிபாடு. ஸ்ரீசக்கரத்துக்குன்னு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அம்பாளுக்கு எல்லாமே சக்தி ஊட்டக்கூடியது அந்த ஸ்ரீசக்கரம் தான். சரி, அடுத்து வேற என்ன ஸ்பெஷல் இருக்கு கோயில்ல அப்படின்னா புற்றுமண் பிரசாதம். அம்மனுடைய சந்ததிக்கு, அம்மனுடைய சன்னதி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பிரகார வாயு மூலையில ஒரு புற்றுமண் பிரசாதம் வந்து அங்க சேமிக்கப்பட்டிருப்பாங்க. இதனால என்ன என்ன அப்படின்னா அந்த புற்றுமண் பிரசாதம் வந்து நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தோல் நோய்கள், விசகடினால வர்றது, சில பேருக்கு வந்து விசகடினால வரக்கூடிய அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு உடல் திட்டு திட்டா வரக்கூடியது, இது எல்லாமே நீங்கும். இந்த புற்றுமண்ணை நல்லா நீர்ல குழைச்சு நெத்தியில சந்தனமா இட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய கெடு பலன்கள், இந்த பயந்த கோளாறுகள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும், குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். இந்த கோமதி அம்மனுக்கு, கோமதி அம்மன் அப்படின்னா யார்? கோமதி அம்மனுக்கும் கோமதி அம்மனுக்கு வந்து உறவு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோமதி அம்மன் மதுரை மீனாட்சியினுடைய சகோதரியாக கருதப்படுகிறவள்.
கோமதி அம்மனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சியை தரிசித்து உன் சகோதரியை நான் காலச் செல்கிறேன், எனக்கு அருள் புரிவாய் என்று வழிபட்டு செல்வதை வழிபட்டு செல்வதுடன் கோமதி அம்மனை தரிசித்து வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் மீனாட்சி கோயிலுக்கு போய் மீனாட்சியிடம் உன்னுடைய சகோதரியை நான் தரிசித்தேன் அப்படின்னு சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். நீங்க போறதுக்கு முன்னாடியும் மீனாட்சியை வழிபட்டு போகணும், போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் மீனாட்சி அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முறை. அது மட்டும் இல்லாம அந்த கோயில்ல மாவிளக்கு பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சங்கரன் கோயில்ல அன்னை கோமதிக்கு மாவிளக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்க பிறந்த குழந்தைகளை தத்தெடுத்து, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தத்தெடுத்து வாங்கி போற சடங்கு வந்து இங்க செய்வாங்க. ஆஹ் இங்க வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா, செவ்வரளி பூவை பரப்பி அதை நடுவுல வந்து ரெண்டு தீபம் ஏற்றி இந்த அம்மனை வழிபாடு செய்வது இங்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நாகதோஷம், ஆஹ் தேலு முதமான ஒரு விஷக்கடிகளால இருக்கிறது, அது வந்து நீங்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி அப்புறம் தாமரம் இந்த வடிவங்களை வந்து கை கால்களை செஞ்சு வச்சு கை காலில் ஏற்படக்கூடிய குறைகளை நீக்குவதற்கு இங்க இங்க செஞ்சு வச்சு பண்ணுவாங்க. இதுல வந்து குறைபாடுகள் எங்க வெள்ளி மற்றும் பித்திரையாலான அந்த உடல் உறுப்புகளை செஞ்சு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வழிபாடுகள் செய்யக்கூடியது ரொம்ப ரொம்ப இந்த கோவிலில் விசேஷம். அது மட்டுமல்லாமல் மனநோய், நரம்பு சம்பந்தமான நோயில பாதிக்கப்பட்டவங்க இங்க இருக்கக்கூடிய நாகசுனையில நீராடி கோமதி அம்மனை வழிபாடு செஞ்சு அந்த சங்கரலிங்களை வழிபட்டாங்க அப்படின்னா நோய்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கந்த இது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கன்னி மூலையில் இருக்கக்கூடிய நாகாபரணம் ஏந்திய ஸ்ரீ சர்ப்ப விநாயகரையும், வாயு மூலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ நாகராஜனுக்கும் புற்றுக்கோயில் இருக்கக்கூடிய ரொம்ப வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா, சர்ப்ப விநாயகரை வழிபாடு பண்ணி பால் பழம் வச்சு நீங்க அபிஷேகம் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட பிணிகள் நீங்கும். உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட பிணிகள் நீங்கும். வாழ்க்கையில் வளமாக இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஆடி தபசை, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஆடி தபசை நீங்க இந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிச்சு அந்த கோயில போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை மிகவும் வளமானதாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டு பலன்கள் அப்படிங்கிற பகுதியில் இந்த ஆடி தபசுல என்னென்னலாம் விஷயம் இருக்குது அதை வந்து நம்ம பார்த்தோம். இதை முறையாக நீங்க வழிபாடு செய்ய இதை முழுக்க முழுக்க யார் செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயில் சென்று ரொம்ப வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை தரும்.